Praise Lord, welcome to JJ Pets and Gardens. நம்ம shorts இல் பேசி ரொம்ப நாள் ஆச்சு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெயில் உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் பயங்கரமான உக்கிரமான வெயில் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடியோடு வந்திருக்கோம். இது நம்ம வளர்த்த கத்திரிக்காய் கிடையாது, நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். கார்டனில் பார்த்திங்கன்னா இது தொட்டிகிட்டே வச்சுருந்தாங்க. என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் செடியில் ஒட்டு போட்ட கத்திரிக்காய் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். நாங்களும் சுண்டக்காய் செடியில் கத்திரிக்காய் ஒட்டு போடலாம் ஒட்டு போடலான்னு பார்த்தா நமக்கு அந்தளவுக்கு டைம் இல்லை. அதனால் சரி கிடைக்கும் போதே வாங்கி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். கார்டனில் கேட்கும் போது இதில் நோய் தாக்குதல் நிறைய வராது, செடி நல்லா காய்க்கும், ரொம்ப நாள் வரும் அப்படின்னாங்க. சரி ஒரு டெஸ்டிங்காக வாங்கிட்டு வரலாமேன்ட்டு ஒரே வெரைட்டியில் 2 செடி வாங்கிட்டு வந்தோம். கத்திரிக்காய் நல்லா பெருசாக இருக்குது. ஸோ இது எவ்வளோ தூரம் போகுது அப்படின்றத நான் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். காலையில் பார்த்திங்கன்னா நான் மாடிக்கு வரும்போது ரொம்பவே வாடி போயிருந்ததுங்க. தண்ணி ஊற்றிட்டு போயிட்டேன். இப்போ இவங்கள பார்க்க தான் மேலே ஒரு 12:30 மணிக்கு நான் மேலே வந்தேன். பார்த்தா ரொம்பவே சூப்பராக தெளிவாயிட்டாங்க. Thank you.